பலன் பார்க்கும் விதிகள். இதில் முக்கியமாக ஒரு அஞ்சு விதிகள் தான் இருக்குது. அடிப்படையில் உயர்நிலை போகும்போது அடுத்தடுத்த லெவலுக்கு போகலாம். இப்போ முதல்ல அடிப்படை விதிகள் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு முக்கியமாக ஒரு ஐந்து விதிகள் இருக்குது. இப்போ ஜாமக்கோலில் வந்து ஜாமக்கோல் நீங்கள் போட்டுறீங்க, மேனுவலாவோ நான் கொடுத்த சாஃப்ட்வேர் இருக்கு இல்லையா, அது மூலமாகவோ போட்டுக்கிறீங்க. போட்ட உடனே வந்திருக்கவங்க கேள்வியை கேட்க வேணாம். கேள்வி கேட்காமலே அவங்க என்ன நினச்சாங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கான விதிகள். அவங்க கேள்வி கேட்டாலும் அவங்க கேட்குற கேள்வி அது அது சம்மந்தமான கேள்வி தானா, இல்லை தப்பான கேள்வி கேட்குறாங்களா, மனசுக்குள்ளே ஒன்றை வச்சுட்டு மறைச்சிட்டு வேறு கேட்குறாங்களா அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கலாம். அதற்கான விதிகள். முதலாவது விதி, உதயத்தை நோக்கி வரும் ஜாம கிரகம் எதுவோ அது சம்பந்தமான கேள்வியாக இருக்கும். இதற்கான டீட்டெயில்டான எக்ஸ்பிளனேஷன் வரும் உங்களுக்கு, எந்தெந்த கிரகம் வந்தால் என்னென்னு சொல்லி. விதி நம்பர் இரண்டு, உதயத்தில் இருந்து ஆருடம் எத்தனையாவது பாவமோ அது சம்பந்தமான கேள்வியாக இருக்கும். அதாவது உதயம் ஒரு இடத்துல இருக்குது, ஆருடம் ஒரு இடத்துல இருக்குது. உதயத்திலேருந்து எண்ணும் போது ஆருடம் எத்தனாவது பாவமாக வருவோ அந்த பாவத்திற்கான கேள்வியாக இருக்கும். நான் உங்களுக்கு பாவகாரகங்கள் கொடுத்துருக்கேன் இல்லையா, அது சம்பந்தமான கேள்வியாக இருக்கும். விதி எண் மூன்று, உதயத்திலிருந்து கவிப்பு எத்தனாவது பாவமோ அல்லது எந்த கிரகத்தை கவிக்கின்றதோ அது சம்பந்தமான சேதாரம் நஷ்டம் சம்பந்தமான கேள்வியாக இருக்கும். இப்போ உதயம் வந்து ஒரு இடத்துல இருக்குது, கவிப்பு வந்து ஒரு இடத்துல இருக்குது, அது சம்பந்தமான சேதார நஷ்டத்தை பற்றி தான் கேட்க வந்திருப்பாங்க. இல்லாட்டி அவங்க கேட்ட கேள்வியில் அந்த பாவத்தோட நஷ்டம் இது வந்து லிங்க் ஆகிருக்கும். அது பலன் பார்க்கும் வகுப்பில் நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். சரி, விதி எண் நாலு, உதயாதிபதி எந்த பாவத்தில் உள்ளாரோ அது சம்பந்தமான சிந்தனையாக இருக்கும். இப்போ வந்து உதயம் வந்து மேச உதயம்னு வச்சுக்கோங்க. இப்போ செவ்வாய் வந்து எங்கே போய் உட்கார்றாரோ அது வந்து உதயத்துலேருந்து எத்தனாவது பாவமோ அது சம்பந்தமான கேள்வியாக இருக்கும். விதி எண் ஐந்து, இப்போ ஜாமக்கோல் போடுறோம். அந்த ஜாமக்கோலில் எந்த கிரகம் உச்சமாவோ நீச்சமாவோ இருக்கோ அது சம்பந்தமான கேள்வியாக இருக்கலாம் இருக்கலாம். சரி, அடுத்த ஆடியோ கொஞ்ச நேரத்தில்.